குற்றவாளி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் கேஸை முடிக்கணும், குடிகாரனை கை காமிங்க, இல்லைன்னா பைத்தியக்காரனை கை காமிங்க.
Taste Daily.
மலத்தை கலந்த தண்ணியை குடிச்சது பப்ளிசிட்டி பெருமையாக இருக்குமா இல்லை அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறேன் அந்த சார்கிட்ட. அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிற. ஆறு மணி ஆறரை மணி கூட நைட்டு வர சொல்லியிருந்தாங்க. பத்தரை மணிக்கு கூப்பிட்டு விசாரிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம்லாம் நல்லா தான் விசாரிக்கிறாங்க. கேமரா ஆனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு சிக்னல் பிடிச்சோடனே டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிடுவார். உங்களுக்கு உங்களுக்கு தான் குற்றவாளி தெரியும்ல, எதுக்கு நடிக்கிற, சொன்னா நாங்கள் வெளியில் சொல்ல மாட்டோம், ரெண்டு லட்ச ரூபா பணம் தரோம், இந்த மாதிரிலாம் வந்து பேசுறது, அதட்டி பேசுறது. ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து தலையில அடிக்குது கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்து நான் வெளில தான் உட்காந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. டேரெக்டாகவே அந்த சார் வந்து கேட்குறாரு, குற்றவாளி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் கேஸை முடிக்கணும், குடிகாரனை கை காமிங்க, இல்லைன்னா பைத்தியக்காரனை கை காமிங்கன்னு இப்படி டேரெக்டாகவே சொல்கிறாரு அவர்கிட்ட வந்து. சிபிசிஐடிக்கு மாற்றினவொடனே சரி அவங்க தான் அப்படி இருக்காங்க, இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இவங்க அவங்களுக்கும் ஒரு படி மேலே தான் போயிட்டாங்க. தனியாக என்னை மூணு பேர் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு வந்து பப்ளிசிட்டிக்காண்டி தான் நீங்கள் பண்ணீங்க, இதில் என்ன பப்ளிசிட்டி இருக்குன்னு எனக்கு புரியல, பப்ளிசிட்டிக்காண்டி வேங்கை வேலைலாம் யாருக்குமே தெரியாது எதுவுமே, நீங்கள் பப்ளிசிட்டிக்காண்டி வேணுங்கன்னே அதை பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்ககிட்ட.
நீங்கள் வந்து இப்போ vengaivayalல அந்த மலம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் முத முதல்ல நீங்கள் தான் போய் பார்த்து அந்த மலத்தையெல்லாம் அள்ளி அந்த விஷயத்தை வந்து வெளியில் மக்கள்கிட்ட போய் சொ சொல்கிறீங்க. அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட யார்கிட்ட சொன்னீங்க?
ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட இது எப்படி கம்ப்ளைண்ட் ஆனிச்சு?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் அண்ணன் வந்து ஒருத்தர் ஏஆரில் போலீஸாக இருக்கார்.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து அவர் தான் பார்த்தாரு. அவர் வந்து அவர் ஊரால என்ன பண்ணுமோ அதான் பண்ணிகிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா அப்புறம் வெள்ளனூர்லேருந்து ஒரு போலீஸ் வந்திருந்தார். அவர் பேர் என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்தார். அவர் தான் அப்புறம் அந்த விஷயம் இஷ்யூ பண்ணது அவர் தான். அதுக்கப்புறம் தான் அது பெரிய கேஸ் ஆனிச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அள்ளி அந்த விவகாரத்தை வந்து ஒரு வீடியோலாம் எடுத்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் தான் கலந்தீங்கன்ற மாதிரிலாம் ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க, வீடியோவில் எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
ஆமாங்க
அதுக்கப்புறம் நீங்கள் கூட விளக்கம் கொடுத்துருந்தீங்க ஒரு சில நேர்காணலில்.
ஆமாங்க சார்.
அப்போது இதை வந்து திசை மாற்றி இதை வந்து உங்கள் மேலே பழிய போடணும் அப்படின்னு இது வந்து அந்த நோக்கத்தில் எதுவும் பண்ணுறாங்களா?
ஆமாங்க சார். பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் வந்து நான் ஒரு காம் இது ஜூம் பண்ணி டக்குன்னு ஜூம் பண்ணி எடுத்தோடனே அவர் சிரிச்சிட்டாரு. இதை வ இதை வச்சு பெரிய வீடியோலாம் ஒரு தேசிய கட்சி வேறு, இதை வச்சு பெரிய இதெல்லாம் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நான் இது ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் கோவம் தான், யாருக்கும் சிரிப்பு வராது. ஃபஸ்ட்டு கோவம் வந்துட்டு இப்போ பார்த்தோன்னே யாரா அதை பண்ணா அப்படின்னு ஆத்திரம் தான் வந்துச்சு எல்லாத்துக்குமே. பார்த்தீங்கன்னா சரி வீடியோ எடுப்போமே, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஜூம் பண்ணி எடுக்கிறக்காண்டி கீழே உட்காந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சீரியஸ்னஸ் தெரியாமல் லைட்டாக சிரிச்சிட்டாரு. அதை பார்த்துட்டு அந்த சிரித்த வீடியோ மட்டும் வச்சுட்டு வந்துட்டு நாங்கள் தான் பண்ணோம், நீங்கள் தான் பண்ணி அப்படின்னு சொல்லி எங்களே பிளாக்மெயில்லாம் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் காவல்துறை தரப்பில் உங்களை எதுவும் விசாரணைக்கு அழைச்சாங்களா? அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு விசாரணைக்கு வந்து நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கூட அவங்களுடைய விசாரணை எந்த கோணத்தில் இருக்குது?
விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற கோணத்தில் இவங்க விசாரிக்கல, இவங்கள தான் குற்றவாளி ஆக்கணும் அப்படின்ற கோணத்தில் மட்டும்தான் விசாரிக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் அங்கே விசாரணைக்கு நீங்கள்லாம் போயிருந்தீங்க, அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, இல்லை விசாரணையில் அவங்க நீங்கள் தான் ஒத்துக்கணும், நீங்கள் தான் செஞ்சுன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லிலாம் ஃபோர்ஸ் பண்ணுறதாகவும் ஒரு தகவல் வருது. அதெல்லாம் உண்மையா? உங்கள்கிட்ட அந்த மாதிரி எதுவும் கேட்டிருந்தாங்களா?
ஆமாங்க சார், உண்மைதாங்க சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு பேர் கொண்ட சிறப்பு படை அவங்க தான் ஃபஸ்ட்டு விசாரித்தாங்க. இது ஏன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி நினைக்கிறேன், அப்போ தான் வர சொல்லியிருந்தாங்க. ஆறு மணி ஆறரை மணி போல் நைட்டு வர சொல்லியிருந்தாங்க. பத்தரை மணிக்கு கூப்பிட்டு விசாரித்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம்லாம் நல்லா தான் விசாரிக்கிறாங்க. கேமரா ஆனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு சிக்னல் குடிச்சோடனே டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிவிடுவார். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து எந்திரிச்சு வந்து பேசுகிறது இந்த மாதிரி, உங்களுக்கு உங்களுக்கு தான் குற்றவாளி தெரியும்ல, எதுக்கு நடிக்கிற, சொன்னேன்னா நாங்கள் வெளியில் சொல்ல மாட்டோம், ரெண்டு லட்ச ரூபா பணம் தர்றோம், இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறது, அதட்டி பேசுகிறது. முத்துகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து தலையில அடிக்குது கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்து, நான் வெளில தான் உட்காந்துருக்கேன். இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு.
இந்த உங்களை எதுவும் தாக்குனாங்களா? இல்லை வேறு ஏதாவது மிரட்டல், உங்களை வந்து மிரட்டல் துணி ஏதாவது செஞ்சாங்களா?
ஆமாம் சார், ரூடாக பேசுகிறது, கொஞ்சம் அதட்டி பேசுகிறது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அது கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இல்லை, விசாரணையில் போலீஸ் வந்து உண்மையை வர வைக்கணும் அப்படிங்கிற கோணத்தில் கூட சில நேரங்களில் அந்த மாதிரி அதட்டி கேட்பாங்க. ஆனால் உங்களை வந்து உண்மையை ஒத்துக்கங்க, நீங்கள் தான் ஒத்து, நீ தான் பண்ணேன்னு ஒத்துக்க அப்படின்ற அடிப்படையிலாம் விசாரணை நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
டேரெக்டாகவே
உங்கள்கிட்ட எதுவும் விசாரிச்சாங்களா, இல்லை வேறு யார்கிட்டையும் அந்த மாதிரி விசாரிச்சாங்களா?
பிரபாகரன் அவர்கிட்ட வந்து டேரெக்டாகவே அந்த சார் வந்து கேட்குறாரு, குற்றவாளி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் கேஸை முடிக்கணும், ஒரு குடிகாரனை கை காமிங்க, இல்லைன்னா பைத்தியக்காரனை கை காமிங்கன்னு இப்படி டேரெக்டாகவே சொல்கிறாரு அவர்கிட்ட வந்து. இது எப்படி சொல்கிறது, இது குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை, கேஸை முடிக்கணும், அவங்களுக்கு ப்ரெஷர், அதனால் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பொதுவாக உங்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு நபர் வந்து முத்தையா அப்படிங்கிறவரை குற்றம் சாட்டுறீங்க. இப்போ அவர் மேலே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, குறைஞ்சபட்சம் அவரை போய் கூப்பிட்டு கூட விசாரிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்க, அவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா, இல்லை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
இல்லைங்க சார், வெள்ளனூரில் வந்து இந்த தனிப்படை அவங்க தான் ஃபஸ்ட்டு கிட்ட அவங்கள்ட்டே சொல்லிட்டோம், முத்தையா அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்கன்னு. அவர் நல்லவர், அவரை ப அவரை பற்றி ஏன் பேசுகிற, அவர் நல்லவர்னு எப்படி உங்களுக்கு தெரியும்னு தெரில.
போலீஸ் சொல்கிறாங்க.
ஆமாம், போலீஸே சொல்கிறாங்க. அதெல்லாம் ரிப்போர்ட்டில் எழுதுறதே கிடையாது. அவங்கள பற்றி விசாரிக்கவே இல்லை. இந்த பதினோரு பேர் கொண்ட குழு வந்து அவரை விசாரிக்கவே இல்லை.
நீங்கள் நீங்கள் வந்து சந்தேகம் அடிப்படையில் ஒரு புகார் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த புகாரில் நீங்கள் இவருடைய பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்க, இவர் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கேங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்க? அந்த தரப்பை வாங்கி ஏதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, இல்லை கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ணியிருக்காங்களா? அது
இல்லை, அது மாதிரி சந்தேகத்தின் பேரில் கூட அவங்கள விசாரிக்கல.
சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்களா அவங்கள்ட்ட?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. அவங்க வரவே இல்லை அந்த ஸ்டேஷனுக்கு. ஆனால் சிபிசிஐடி விசாரித்தாங்க, ஆனால் அவங்க விசாரிக்கவே இல்லை.
இல்லை, சிபிசிஐடி பக்கம் இது மாறினதுக்கப்புறம் விசாரணை சரியான கோணத்தில் போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சுக்காங்களா? எந்த மாதிரியான கோணத்தில் போகிறாங்க? உங்ககிட்ட எப்படி அணுகுறாங்க?
சிபிசிஐடிக்கு மாற்றினவொடனே சரி அவங்க தான் இப்படி இருக்காங்க, இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இவங்க அவங்களுக்கும் ஒரு படி மேலே தான் போயிட்டாங்க.
ம் இல்லை, எந்த அடிப்படையில் அவங்களுடைய விசாரணை இருக்குது?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ பிப்ரவரி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கி தான் வர சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதே மாதிரி தான் இவங்களாச்சும் கொஞ்சம் என்னன்னு விசாரிச்சாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சாங்க. இவங்க அதெல்லாம் கிடையாது. டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா முரளி ராஜா வந்து குத்த வச்சு உட்காந்துருந்தாரு.
சரி.
அதனால் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்லி உட்காந்து காமிக்க சொன்னாங்க. உட்காந்து காமிச்சேன். ஒருவேளை அவர் கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. வந்து உட்கார்றதுல மூணு மூணு முறை தான் உட்கார்றது இருக்குது. இன்னும் சமணங்கால் போட்டு உட்காரணும், இல்லைன்னா குத்த வச்சு உட்காரணும், இல்லைன்னா சேர் போட்டு தான் உட்காரணும். அவர் குத்த வச்சு உட்காந்துருந்தாரு, உடனே அவர் தான் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதை எதுக்கு இதில் இதோட தொடர்பு படுத்தி சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அவர்
இல்லை, எதனால் அது மாதிரி சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எது மாதிரின்னா அந்த மலம் அந்த இது தொட்டியில் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவர் வந்து அந்த மூடியில் உள்ளதை லைட்டாக சரி அசிங்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தண்ணியால் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணார்.
இப்போ அதை க்ளீன் பண்ண வர இவர் இது மாதிரி வந்து சொல்லி அவரை குற்றவாளியாக சித்தரிக்க முயற்சி பண்ணுறாங்க.
பப்ளிசிட்டிக்காண்டி. ஆமாம் ஆமாம், அவர் குற்றவாளி இது பண்ணுறதுக்காண்டி இது பண்ணார்.
இப்போ நீங்கள் அப்போ வந்து அங்கே அந்த மலத்தை எடுக்கும் பொழுது யார் யார் இருந்தீங்க? நீங்கள், உங்கள் அண்ணன் முத்துகிருஷ்ணன் இருந்தார், இப்போ வேறு யார் இருந்தாங்க?
முரளி ராஜா அவர் மூணு பேர் இருந்தார்.
மூணு பேர் இருந்தீங்க. இப்போ மூணு பேரையும் வந்து காவல்துறை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
ஆ, மூணு பேருமே விசாரிச்சாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒத்துக்க சொல்லி விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்ககிட்ட மட்டும்தான் அது மாதிரி விசாரிச்சாங்களா, இல்லை அவங்க ரெண்டு பேர்ட்டையும் விசாரிச்சாங்க?
மூணு பேர்ட்டையுமே. என்கிட்ட எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணியிருப்பாங்க, உனக்கு தெரியும், உடனே நாங்கள் தப்பிக்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட அப்படியே அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணியிருப்பாங்க. இப்படி மூணு பேர்ட்டையும் மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க. ஆனால் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரெண்டு பேரில் ஒருத்தன் ஒத்துக்கிட்டா மூணு பேரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இது.
இப்போ மூணு பேரையும் அந்த ஒத்துக்க வைக்கிற முயற்சியில தான் காவல்துறையுடைய விசாரணை இருந்திருக்கு அப்படிங்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து எம்பி திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து இப்போ கோரிக்கை வச்சுருக்கிறீங்க, அவர் வந்து இந்த விஷயத்தில் ஒரு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அவர் வந்து இதுக்கான எந்த உறுதிமொழியை வந்து கொடுத்துருக்கிறாரு? எந்த எந்த வகையில் நான் வந்து இதுக்கு நான் வந்து அந்த வழக்கு தொடர்பாக நான் இது பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு?
சந்தேகத்தின் பேரில் உள்ள ஆள் எல்லா பேரையுமே எழுதி கொடுத்துருக்கோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லா.
இப்போ நீங்கள் வந்து இப்போது உங்களை போன்ற இளைஞர்கள் வந்து பல பேரை வந்து கூப்பிட்டு வச்சு மிரட்டுறாங்க போலீஸு காவல்துறை தரப்பில். அவங்க வந்து உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து இது மாதிரி கூப்பிட்டு வச்சு மிரட்டுறாங்க, அவங்க வந்து படிக்க விடாமல் இது பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாங்க சார்.
அது மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை இந்த மூன்று பேர் இல்லாமல் வேற யாரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்களா?
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி வந்து எங்கள் நாலு பேர், சுதர்சன், முத்துகிருஷ்ணன், முரளிராஜா, பிரபாகரன், நாலு பேரையும் கூப்பிட்டுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது எதுக்காகனா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக என்னை மூணு பேர் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு வந்து பப்ளிசிட்டிக்காண்டி தான் நீங்கள் பண்ணீங்க, இதில் என்ன பப்ளிசிட்டி இருக்குன்னு எனக்கு புரியல. பப்ளிசிட்டிக்காண்டி வேங்கை வேலைலாம் யாருக்குமே தெரியாது எதுவுமே, நீங்கள் பப்ளிசிட்டிக்காண்டி வேணுங்கன்னே அதை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்ககிட்ட. இதில் என்ன சார் பப்ளிசிட்டி இருக்குது, மலத்தை கலந்த தண்ணியை குடிச்சது பப்ளிசிட்டி பெருமையாக இருக்குமா இல்லை அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறேன் அந்த சார்கிட்ட. அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க.
இப்போ இப்போ சிபிசிஐடி பக்கம் போகிற விசாரணையும் வந்து சரியான போக்கில் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ வந்து தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அவங்க எந்த மாதிரியான விசாரணையை நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ சந்தேகத்தின் பேரில் எழுதி கொடுத்த ஆள்லாம் அவங்கள இதே மாதிரி எங்களை விசாரித்த மாதிரியே விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான்.
ஓகே, நன்றி. உங்கள் பேர் சொல்ல?
Sudarshan sir.